எல்லாருக்கும் என்னோட வணக்கம். இன்றைக்கி எந்த ஒரு விஷயம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்மளுடைய குலதெய்வம் கோயில்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வசதிக்கு ஏற்றாற் போல் அந்தந்த கோயில்களில் என்னென்ன பொருளாதாரம் இருக்கிறதோ அதை பொறுத்து அந்த கோயில்களை எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் அதை வந்து ஒரு கட்டுமான பணிகளுக்கு வந்து உட்படுத்துகிறோம். கட்டுமானம்னா கூடிய கோயிலில் வந்து மண்டபம் போடுறோம், ராஜகோபுரம் கட்டுறோம், அடுத்து கோபுரங்கள் கட்டுறோம், கல் மண் பீடங்களெல்லாம் மாற்றிட்டு கல் சிலைகள் விடுறோம். இந்த மாதிரி வந்து இன்றைய காலகட்டத்துக்கு ஏற்றாப்புல அடுத்த ஒரு நிலைக்கு வந்து எடுத்து கொண்டு போகிறோம். சரிங்களா? இப்படி நம்ம போயிட்டு இருக்கும்போது நம்ம வந்து நம்ம அது வரைக்கும் நம்மளுடைய கோயில்களில் வந்து சாமி ஆடுறவங்க சொல்கிறத கேட்போம், கேட்டு பண்ணுவோம். இல்லை கோயில் பூஜாரிகள் சொல்லுவாங்க, ஒரு நல்ல விஷயத்தை இப்படி தான் பண்ணணும், சாமிக்குடைய கோயில்களை இப்படி இப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கேட்டு பண்ணுவோம். அதுக்கு அடுத்தாப்புல வந்து இது எல்லாத்தையும் மீறி போகும்போது சாமியை நம்மளுடைய கனவுல வந்து சில விஷயங்களை சொல்லுவாங்க, அதை கேட்டு பண்ணுவோம். அதையும் தாண்டி ஒரு குழப்பமான நிலை வரும்போது பூ கட்டி வச்சு உத்தரவு கேட்டு பண்ணுவோம். இவ்வளவு சம்பிரதாயமான விஷயம்தான் இது வரைக்கும் நம்மளுடைய கோயில்களில் வந்து நம்ம வந்து செய்துக்கிட்டு வந்துட்டுருக்கோம். ஒரு விஷயங்கள் செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமிகிட்ட கேட்குறதோ இல்லைனா சாமி இந்த மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இந்த கட்டுமான பணி, சிலை மாற்றுதல் இப்படியெல்லாம் வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்மளால் முடியாது, பிராமணர்களால் தான் முடியும். அவங்க வந்து வேத முறைப்படி அந்த கோயிலை வந்து சிலையை பிரதிஷ்டை பண்ணணும், கும்பாபிஷேகம் நிகழ்த்தணும், கொடிமரம் வைக்கணும் அப்படின்னு சொல்லி பிராமணர்களை நம்ம வந்து நாடுறோம். நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இவங்களெல்லாம் நம்ம யாரை நாடி போகிறோமோ இவங்களெல்லாம் முதல்ல பிராமணர்களான்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, பிராமணர்கள் கிடையாது. இவங்க வந்து பிராமணர்களுக்கு உள்ளே இருக்கக்கூடிய ஒரு உட்பிரிவை சார்ந்தவர்களான் தானே தவிர உண்மையான ஒரு பிராமணன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து போனீங்கன்னா அவர்களுடைய வாயிலிருந்து என்ன வரும்னா, குலதெய்வம் கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கோ சிலை பிரதிஷ்டை பண்ணுவதற்கோ அவங்களுடைய கும்பாபிஷேக சாஸ்திரப்படி மந்திரங்கள் எதுவுமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அப்போ நம்ம கோயிலுக்கு வந்து சிலை பிரதிஷ்டை பண்ணவங்க வந்து எப்படி பண்ணினாங்க, எப்படி இது பண்ணாங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இவங்க எல்லாமே நம்மளை ஏமாற்றி சம்பாதிச்சுட்டு போகிறதான் செய்கிறாங்களே தவிர இவங்க யாருமே வந்து கரெக்டான ஒரு விஷயத்தை வந்து ஃபாலோ பண்ணி பிரதிஷ்டை பண்ணவில்லை. சரிங்களா?
இப்போ வந்து இந்த குரூப் வந்து ஒரு புதுவிதமான ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணி விட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. என்ன விஷயம்னா, நம்ம வந்து அவங்க வந்தோடனே கேட்போம், சாமி இதுக்கு வந்து முதல்ல பிரசன்னம் பாருங்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ எங்கள் கோயிலில் சாமி ஆடுறவங்க வந்து இப்படியெல்லாம் சொன்னாங்க, இப்படியெல்லாம் சம்பவம் இருக்குது, அதனால் வந்து நீங்கள் வந்து பிரசன்னம் பாருங்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உடனே இந்த குரூப் வந்து ஒரு புதுவிதமான ஒரு விஷயத்தை இப்போ கிரியேட் பண்ணி விட்றாங்க. என்னென்னா, சாமி வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஒரு மனுஷங்கிட்டால நிற்காது, ஒரு நிமிஷம்தான் சாமி வந்து மனுஷங்கிட்ட நிற்கும், அதுக்கு மேலே நிற்காது. அப்போ அதுக்கு மேலே நின்று ஆடுறது யார் அப்படின்னு சொல்லி நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் வரும். இந்த சந்தேகத்துக்கு வந்து அவங்க வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா, உங்கள் குடும்பத்தில் இருந்து இறந்த முன்னோர்கள், உங்கள் குடும்பத்தில் இருந்து இறந்த முன்னோர்கள் இந்த கோயிலுக்கு வந்து நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, ஓகே. அப்போ அவங்க தான் அந்த சாமி போன ஒரு நிமிஷத்துக்கு அப்பிறகு அந்த சாமி ஆடுறவங்களுக்கு மேலே இவங்க தான் இறங்கி ஆடுறாங்கங்கிறத வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி நம்மளுடைய ஒரு இதில் வந்து நம்மளும் தேடணும். ஏன்னா நிறைய கோயில்களில் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்களை வந்து சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. இது காலடைவில் நாளடைவில் வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாகவே குடும்பத்துகளுக்கு உள்ளால வருது. அப்போ இது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தேடி கண்டுபிடிச்சி அதில் உள்ள கொஞ்சம் விஷயங்களெல்லாம் எடுத்திருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு நான் வந்து இந்த விஷயத்தில் இந்த பதிவில் வந்து சொல்கிறேன். சரிங்களா? என்னன்னா, அவங்களுடைய ஒரு கூற்றுப்படி நம்ம வருவோமா, ஒரு கூற்றுப்படி வருவோம். எப்படின்னா, ஆடி அமாவாசை தை அமாவாசைன்னு எதற்காக அவங்க வந்து இந்த இறந்தவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு பூஜையை பண்ணுறாங்கல்ல, அதுக்கு அவங்க ஒரு கதை சொல்லுவாங்க. என்ன கதைன்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது இறந்தவங்களெல்லாம் வந்து வானலோகத்தில் இருந்து பூலோகத்துக்கு வருவாங்க, அன்னைக்கு அவங்களுக்கு தர்ப்பணம் திதி எல்லாம் கொடுத்தாச்சுன்னா அவங்க ஆத்மா சாந்தி ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இனி கருட புராணம், கருட புராணத்தின்படி பார்த்தீங்கன்னா இத்தனை வருஷத்துக்கு ஒரு ஆத்மா வந்து இறந்துருக்கு. இது வந்து நான் படித்த விஷயம் கருட புராணத்தில் இருக்குது. அந்த ஆத்மா இறந்ததுக்கு பிறகு வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு வந்து துர் ஆத்மாவாக இருந்தாச்சுன்னா வீட்டு வாசலில் வந்து நிற்கும். நல்ல ஆத்மாவாக இருந்தாச்சு, அதுக்குடைய ஆயுள் காலம் முடிஞ்சு போகிறதா இருந்தாச்சுன்னா அது வந்து அங்கே போய் பாவ புண்ணிய கணக்குக்கு ஏற்ப நரகத்துக்கோ சொர்க்கத்துக்கோ போகும் அப்படின்னு ஒரு இது இருக்குது. சரிங்களா? இனி இதை ஒரு டாப்பிக்காக நம்ம எடுத்து இப்போ நான் பேசியிருக்கோம்ல, இதை அப்படியே நம்ம ஸ்டாப் பண்ணி வைப்போம். நம்மளுடைய முன்னோர்கள் இறந்தவர்களை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு கன்னி வழிபாடுன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த கன்னி வழிபாடு என்னதுன்னா, நம்ம கூடால பிறந்த அண்ணனோ அக்காளோ, இல்லை அப்பா கூடால பிறந்த அண்ணனோ அக்காளோ, தாத்தா கூட பிறந்த அண்ணனோ அக்காளோ, இந்த மாதிரி ஒரு 3 ஜென்ரேஷனுக்கு இந்த கன்னி வந்து வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அதுக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து இந்த சித்ரா பௌர்ணமி, ஆடி அமாவாசை, தை அமாவாசைக்கு வந்து நம்ம இப்போ வந்து வழிபட்டுட்ருக்குறோம். அல்லாமல் பொதுவாகவே பார்த்திங்கன்னா நம்மளுடைய குலதெய்வ வழிபாட்டில் வந்து சனிக்கிழமை புதன்கிழமைகளில் வந்து இந்த கன்னி வழிபாட்டுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வீட்டில் வந்து கன்னி ரூம்னு ஒன்று இருக்கும். அந்த கன்னி அறை எல்லாம் சொல்லுவாங்க, வச்சு அதில் வந்து இந்த பெட்டியெல்லாம் வச்சு அதை யூஸ் பண்ணக்கூடிய திங்ஸ் எல்லாம் வச்சு பூஜை பண்ணுறதெல்லாம் வழக்கம். சரிங்களா? அதே மாதிரி இறந்தவங்க வந்து வீட்டுக்குள்ளால இருக்கிறதாட்டு சொல்லுவாங்க, வெளியே நிற்கிறதாட்டு சொல்லுவாங்க. சில நேரம் வந்து அவங்களே நம்ம கனவுல வந்து நாங்கள் போயிட்டோம் ன்னு சொல்லுவாங்க. இப்படியெல்லாம் நம்ம முன்னோர்கள் வழிபாட்டில் சொல்லப்படுகிறது. அப்போது நம்மளுடைய வழிபாடு இப்படி சொல்லுது, அவங்க சொல்லக்கூடிய அந்த கருட புராணமோ இல்லை அவங்க திதி அதெல்லாம் கொடுக்குறாங்கல்ல, அதெல்லாம் இந்த மாதிரி ஒரு கதையை சொல்கிறாங்க. இதை மீறி எப்படி குலதெய்வத்து கோயிலுக்கு உள்ளால இறந்தவங்க வந்து நிற்பாங்க அப்படிங்கக்கூடியது ஒரு விஷயம் இருக்குது. இவங்க சொல்கிறது மாதிரி நிற்கிறதாகவே நானும் ஒரு சில விஷயங்களெல்லாம் வந்து என்னுடைய அனுபவபூர்வமாக உணர்ந்திருக்கிறேன். எப்படின்னா, நம்ம முன்னோர்களில் வந்து யாராவது ஒருத்தங்க வந்து சாமியை கொண்டு ஆடியிருப்பாங்க. அந்த சாமி அவங்களுக்கு மேலே வந்திருக்கும், இல்லை அந்த கோயிலில் பூஜை பண்ணுவாங்க. இவங்க வந்து சாமிக்கிட்டால ரொம்ப பற்றுதலாக இருக்கும்போது அந்த சாமி கூடாலே போய் ஐக்கியமாயிருவாங்க. இவங்க ஆத்மா வந்து உடலை விட்டு போகும்போது சாமிக்கிட்டே போய் ஐக்கியமாகும். சரிங்களா? அப்படி ஐக்கியமான ஆத்மாக்களை இப்போ ஒரு சுடலை கோயிலாக இருக்குன்னா சுடலை வந்து அந்த ஆத்மாவை அவர் கூட வச்சுருப்பார். இசக்கியம்மன் கோயிலாக இருந்துச்சுன்னா இசக்கியம்மா அவங்க கூட வச்சுருப்பாங்க. முத்தாரம்மா கோயிலாக இருந்துச்சுன்னா முத்தாரம்மா கூடலாம் இருக்கிறதாட்டெலாம் அது அந்தந்த கோயில்களில் இருக்கிறதாட்டு ஒரு இது இருக்க தான் செய்யுது. நானும் அதை மறுக்கெல்லாம் இல்லை, இருக்குது. ஆனால் அவங்க தான் சாமியாட்டு வந்து ஆடுறாங்கங்கிறது 100க்கு 100% பொய். நம்பவே செய்யாதீங்க. அப்படி யாருமே வரமாட்டாங்க. ஒரு சாமி ஆடுறவங்களுக்கோ உடலுக்கு உள்ளால அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய கன்னி வரணும் அப்படின்னு பார்த்தாங்க, வரணும்னு நினச்சாலே அவங்க வந்து மனதளவில் இடம் கொடுத்து 100% சாமிக்கிட்ட சொன்னால் மட்டும்தான் அந்த கன்னியே வந்து அவங்க உடம்புல வரும். சரிங்களா? சாமி வந்து அப்படிலாம் இல்லை. சாமி வந்து அது அவங்களுடைய இயக்கம். அவங்க வந்து அவங்க எடுக்கிறது மட்டும்தான் முடிவு. அங்கே வந்து நம்ம வந்து எந்த ஒரு ஆர்கியூமெண்ட்ஸும் பண்ண முடியாது. எந்த ஒரு விஷயமும் வந்து சாமி வரும்போது நம்ம சொல்லி வந்து சமாளிக்கவே முடியாது. வரணும்னு கண்டிப்பாக அவங்க நினச்சிட்டாங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் வருவாங்க. ஆனால் கன்னிங்கிறது அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் ஒரு வாட்டி வரோம், 2 வாட்டி வந்தாலும் நீங்கள் மனசார இடம் கொடுத்தா மட்டும்தான் அந்த கன்னி வந்து உங்கள் மேலே வருமே தவிர, 100% அதுவாகவே சாமியை மாதிரி அடித்து பிச்சுட்டுலாம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் சாமி ஆடுறவங்க மேலே வந்து கன்னி வர்றது வந்து அவங்க சாமியும் சேர்த்து இடம் கொடுத்தா மட்டும்தான் நடக்குமே தவிர, அந்த சாமியினுடைய உத்தரவு இல்லைன்னா சாமி ஆடுறவங்களுக்கு மேலே கன்னியும் வரவே வராது. சரிங்களா? அந்த பவர் வந்து அவங்களுக்கு கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய கன்னிக்கே இதான் நிலமைன்னா, ஒரு கோயிலில் இருக்கக்கூடிய இறந்த ஆட்டக்காரங்களுக்கும் இறந்த பூசாரிக்கும் அந்த ஆத்மாக்கள் மட்டும் எப்படி அது வரும்? அப்படி வரவே வராது. சரிங்களா? இது வந்து இவங்களா வந்து ஒரு கற்பனையாக ஒரு கட்டு கதைகளை வந்து இன்றைக்கி உருவாக்கி விட்டுக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அப்போ உருவாக்கி விட்டுட்டு போயாச்சுன்னா அவன் அதுக்கு ஆளை மென்ஷன் பண்ணுவான். என்ன மென்ஷன் பண்ணுவாங்கன்னா, இன்னார் உங்கள் குடும்பத்தில் இப்படி இறந்துருக்காங்க, இவங்க வந்திருக்காங்க. ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒரு ஆத்மா நம்ம அதாவது இப்போ ஒரு குலதெய்வம் கோயில் இருக்குன்னு வைங்களேன், அதில் நம்ம ஒரு குடும்பமாக இருக்கோம். இன்றைக்கி நம்ம உடம்புல வந்து ஒரு ஆத்மா இருக்கிறதுனால மட்டும்தான் நம்ம வந்து பேசுகிறோம், வாங்குகிறோம், எல்லாமே செய்கிறோம். அதே இது இந்த உடலில் இருந்து இந்த ஆத்மா வெளியேறிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆத்மா வந்து குலதெய்வத்துக்கிட்டால தான் சங்கமாகும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, குலதெய்வத்துக்கிட்டால தான் சங்கமாகும். அப்போ தான் நம்மளுடைய குலதெய்வங்கள் வந்து கோயிலில் வந்து வரும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய முன்னோர்கள் இப்படி இறந்தவங்க, துர்மரணம் அடைஞ்சவங்க முன்னோர்கள் யாராவது இருந்தாச்சுன்னா வீட்டில் வச்சு அவங்களுக்கு வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. கன்னிக்கு வச்சு கொடு, கன்னிக்கு வச்சு கொடுத்துட்டு தான் நீ கோயிலுக்கு வச்சு கொடுக்கணும்னு எதுக்காண்டி சொல்கிறாங்கன்னா, இந்த கன்னியும் இந்த அவங்களும் பிள்ளைங்க தான். ஏன்னா அந்த குடும்பத்தில் தான் பிறந்து அந்த குலதெய்வத்துடைய கண்ட்ரோலில் இருந்து அப்படி தான் இறந்துருப்பாங்க. அவங்களும் இறந்தவங்களும் சாமியை பொறுத்தளவில் பிள்ளைங்க தான், இறக்காதவங்களும் பிள்ளைங்க தான். அப்போ தான் சாமி என்ன சொல்லுவாங்கன்னா, அதுவும் என் புள்ள தான், நீ வீட்டில் வச்சு வச்சு கொடு சொல்லி முடிச்சிருவாங்களே தவிர கோயிலுக்குள்ளால வந்து விட மாட்டாங்க. அது எதுக்காக வேண்டி வீட்டில் வச்சு வச்சு கொடுன்னு சொல்கிறாங்கன்னா, நீ வீட்டுக்குள்ளால அவங்களுக்கு எல்லாத்தையும் முறைப்படி செய்தாதான் நான் உனக்கு என்னதெல்லாம் தரணும்னு நினைக்கிறேனோ அதெல்லாம் உனக்கு நேரடியாக வந்து கிடைக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும் அந்த விஷயத்த. கன்னிக்கு வச்சு கொடுத்தா மட்டும்தான் குலதெய்வ அனுகிரகம் வந்து மெயினாக கிடைக்கும். அதே மாதிரி இறந்த முன்னோர்கள் அவங்க வீட்டில் இருந்தாங்கன்னா, ஒருவேளை அவங்க சாமியோடு ஐக்கியமாகிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. இல்லை வீட்டில் அவங்களுடைய ஆத்மாக்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்க இறந்த நாள்லையோ இல்லை நமக்கு இந்த கன்னிக்கு வைக்கக்கூடிய நாள்லையோ அவங்கள நினைத்து வச்சு கொடுக்கலாம். அவங்களுக்கு சாப்பாடெலாம் போட்டு வச்சு அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்னெல்லாம் சாப்பிடுவாங்களோ அதெல்லாம் வச்சு நம்ம மனசார சாமி கும்பிட்டாச்சுன்னா, அவங்கள நினச்சி உருகி சாமி கும்பிட்டாச்சுன்னா அவங்க கண்டிப்பாக வந்து ஏற்றுப்பாங்க. சரிங்களா? அப்போ குலதெய்வம் கோயிலில் வந்து சாமி எதுக்காண்டி தான் சொல்கிறாங்க, நம்ம கோயிலுக்கு கொடை நடத்துகிறோம், சாமியை வணங்குறோம், அவங்களுடைய அனுகிரகம் வேணும், அவங்க வந்து நமக்கு செல்வ செழிப்பாக நம்மளுக்கு வாழ வைக்கணும், நமக்கு நிறைய செல்வ வளங்கள்லாம் தரணும். இதெல்லாம் நான் உனக்கு தரதுக்கு நான் உனக்கு நேரடியாக தந்துடுவேன். ஆனால் இதெல்லாம் தரணும் அப்படின்னு பார்த்து அது உனக்கு நேரடியாக வந்து கிடைக்கணும் அப்படின்னு நீ நினச்சா நீ முதல்ல கன்னிக்கு வச்சு கொடுத்தா மட்டும்தான் 100% உனக்கு கரெக்டாக வந்து கிடைக்கும். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா கன்னிக்கு வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இல்லாமல் இறந்தவர்களுடைய ஆத்மாக்கள்லாம் வந்து ஒரு ஆட்டக்காரனுங்க மேலே வந்து ஆடவே செய்யாது. அப்படி ஒரு ஆட்டக்காரன் செத்தவன் சொல்லி பேய் பிடிச்சி ஆடிட்டான் அப்படின்னு வச்சிங்கன்னா அது ஆட்டக்காரனுங்க மேலே தான் தப்பு, சாமி ஆடவனுக்கு மேலே தான் தப்பு இருக்கே தவிர 100% நான் அடித்து சொல்லேன், இறந்த ஒரு துர் ஆத்மா வந்து துர் ஆத்மாவோ நல்ல ஆத்மாவோ எந்த ஆத்மாவும் ஒரு சாமி ஆடக்கூடியவங்களுக்கு மேலே வரவே செய்யாது. அதுவும் சாமி அதுக்கு வந்து சாமி வந்து விளையாடிட்டு போகக்கூடிய உடலாக இருந்தாச்சுன்னா சாமி அதுக்கு வந்து இடம் கொடுக்கவே செய்யாது. 100% நீங்கள் நம்பலாம். இந்த ஐயர்கள் இதெல்லாம் சொல்கிறது வந்து பொய், கட்டுக்கதை, இதெல்லாம் நம்பாதீங்க. சரிங்களா? இதெல்லாம் அவங்க வந்து எந்த ஒரு ரெக்கார்ட்லையும் எழுதி வைக்கலை. வரக்கூடியவங்கள்ட்ட கேளுங்க, இதெல்லாம் எங்கேயாவது எழுதி வச்சிருக்கா சாமி, கொஞ்சம் காமிங்க பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் சொல்லி கேளுங்க பார்ப்போம். எங்கேயுமே இதுக்கெல்லாம் ஆதாரம் கிடையாது. இப்போ இதெல்லாம் இவங்கெல்லாம் யார் முதல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் பிராமணர்களுக்கு உதவியாக கோயிலுக்குள் சென்றவர்கள். சாமிக்கு மாலை எடுத்து அவங்க கேட்கும்போது எடுத்து கொடுக்கறதுக்கும், சாமியை நீராட்டதுக்கு தண்ணீர் எடுத்து கேட்கும்போது தண்ணி பிடிச்சி கொடுக்குறதுக்கும், விரவு எடுத்து நெய்வேத்தியம் பண்ணும்போது தீ போடுறதுக்கும், அதுக்குள்ள ஏவல் வேலைகளை செய்வதற்காக இருந்தவர்கள். பிற்காலத்தில் இவங்களும் பூநூலை தூக்கி போட்டுக்கிட்டு நாங்களும் பிராமணர்கள்னு சொல்லிக்கிட்டாங்களே தவிர இவங்கெல்லாம் ஒரிஜினல் பிராமணர்கள் கிடையவே கிடையாது. ஒரிஜினல் பிராமணர் வந்து எந்த குலதெய்வம் கோயிலுக்கும் முதல்ல வந்து வரவே மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய அவங்களுக்குன்னு சொல்லி வேறு வழிமுறையில் குலதெய்வங்கள்லாம் வச்சுருக்காங்க. அந்த கோயிலில் போய் சாமி கும்பிடுவாங்க, வணங்குவாங்களே தவிர நம்ம வச்சு வழிபடக்கூடிய குலதெய்வம் கோயிலுக்கெல்லாம் வரவே மாட்டாங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பிழைப்புக்காக வேண்டி நம்மளை ஏமாத்துறாங்க. இவங்களுக்கு வந்து இப்போ ஒரு கோயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு கோயிலுக்கு வந்து சராசரி இன்றைய காலகட்டத்தில் கும்பாபிஷேகம் நடத்தி நீங்கள் முடிச்சுட்டு வெளியே வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 லட்ச ரூபா செலவாயிருங்க. மினிமம் சார்ஜஸ் மினிமமாக நீங்கள் வந்து 8 லட்ச ரூபா செலவு பண்ணதாக இருந்தால் தான் 90% ஆக்குரேட்டாக கும்பாபிஷேகம் வந்து நிகழ்த்த முடியும். 50,000 ரூபா, 60,000 ரூபா, 1 லட்ச ரூபா, 2 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபா, 5 லட்ச ரூபாய்க்கெலாம் கும்பாபிஷேகம் நடத்துறது வந்து கண் துடைப்பு. புரியுதுங்களா? கண் துடைப்பு. நாங்கள் வந்து எங்கள் கோயிலில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்களாக சொல்லிக்கலாமே தவிர அந்த கும்பாபிஷேகம் நிகழ்த்துவதற்கான எந்த பலனும் நமக்கு வந்து கிடைக்கவும் செய்யாது. சாமிக்கும் அந்த பவர்கள் வந்து சரியாக போய் சேரவே செய்யாது. என்ன ஒன்று, குலதெய்வம் கோயில்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுவதற்கு எந்த மந்திரமும் கிடையாது. ஏதாவது மந்திரம் சமஸ்கிருதத்தில் இருக்கான்னு அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க பார்ப்போம். இல்லவே இல்லை. இசக்கியம்மைக்கு இருக்கக்கூடிய மந்திரத்தை கொண்டாங்க பாப்போன்னு கேளுங்க. இசக்கியம்மைக்கு இருக்கக்கூடிய மந்திரத்தை கொண்டாங்க நான் பார்க்குறேன்னு கேளுங்க. காளியம்மைக்கு இருக்கிறத கேளுங்க, முத்தாரம்மைக்கு இருக்கிறத கேளுங்க, இல்லை சுடலை மாடசாமிக்கு இருக்கிறத கேளுங்க. ஆனால் சுடலை மாடசாமிக்கு வந்து சிவன் கோடி ரூபத்தில் வரதால அகோர சிவனுக்குள்ளதை நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. இது நான் கேள்விப்பட்டிருக்கேன். மற்ற தெய்வங்கள் வேறு இப்போ வந்து பூதத்தார் கோயில் இப்படியெல்லாம் நம்ம வச்சுருக்கோம்ல, இந்த கோயிலுக்கெல்லாம் எந்தெந்த சாமிக்கு என்னென்ன மந்திரம் இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. இவங்களா எதையாவது எழுதி வச்சுருப்பானே தவிர வேத ஆகமம் படி அவங்களுக்கு இருக்கக்கூடிய கும்பாபிஷேகம் சாஸ்திரத்தில் ஒரு மந்திரமுமே கிடையாதுங்க. இது எல்லாம் பொய், ஃபேக்கு, டூப்ளிகேட்டு. இவங்களுடைய சம்பாத்தியத்துக்கு நம்மளை ஏமாத்துறாங்க, புரியுதுங்களா? அவங்களுக்கு தொழில் நடக்கிறவங்களுக்காக வேண்டி நம்மளை ஏமாத்துறாங்களே தவிர இது எல்லாம் உண்மை கிடையவே கிடையாது. இப்போ புதுவிதமான பொருள். ஏன் சாமி ஆட்டக்காரனா நம்பாத, ஏன்னா அவனை நம்பியாச்சுன்னா என்ன இப்போ இவனுக்கு அங்கே வேலை கிடையாது. ஒரு சாமி ஆடுறவங்க வந்து கிளியராக இருந்துட்டாங்க அப்படின்னு சொல்லியாச்சுன்னா இவங்களுக்கு அங்கே வேலை கிடையாது. ஏன்னா சாமி தான் எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக வந்து அவங்கவுங்க கண்ணில் சொல்லி கொடுத்துட்டு போயிடுவார். இது ஆட்டக்காரங்க மட்டும்தான் கரெக்டாக இருக்கணுமான்னு கேட்டால் அப்படிலாம் இல்லவும் இல்லைங்க. பூஜாரி கரெக்டாக இருந்தாலும் சாமி வந்து அவங்க கனவுல கரெக்டாக சொல்லிக் கொடுப்பாங்க, இதான் இப்படி தான் உண்மைன்னு சொல்லி. அந்த கோயிலுக்கு பக்தியாக இருக்கக்கூடிய ஒரு பக்தன் இருந்தால் கூடால அந்த பக்தனுடைய கனவுல வந்து சாமி பேசும். இதுதான் உண்மை. இதை எல்லாத்தையுமே சீர்குலைக்கிறதுக்காக வேண்டித்தான் இந்த ஐயர்கள் வந்து என்ன சொல்கிறதுனா, சாமி ஒரு நிமிஷத்துக்கு மேலே நிற்காத பார்த்துக்கிடுங்க, அது உங்கள் குடும்பத்தில் இறந்த முன்னோர்களுடைய ஆத்மாக்கள்லாம் நிற்கும்ல, அவங்க எல்லாம் தான் சேர்ந்து ரெண்டாவது ஆடுறதே தவிர மணிக்கூர் கணக்கில் இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்போ சாமி வந்து எவ்வளவு நேரம் தான் நிற்கும் ஒரு மனிதனுடைய உடலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சாமி ஆடுறவங்களுக்கும் சாமிக்கும் இருக்கக்கூடிய பந்தத்தை பொறுத்து தான் சாமி நிற்கும், சரிங்களா? 100% தன்னை மறந்து நிலையில் சாமி ஆடுறவங்களும் இருக்காங்க. அருள் வந்ததுக்கு பிறகு 10% அருளை வச்சு ஆடக்கூடிய சாமி ஆடக்கூடியவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. அது வந்து சாமி ஆடக்கூடியவங்களுக்கும் சாமிக்கும் இருக்கக்கூடிய பந்தம் தான் அந்த நிமிஷ கணக்குங்கிறதே தவிர, இறந்தவங்கெல்லாம் வந்து சாமி ஆடுறவங்க உடம்புல ஏறி கோயிலில் ஆடவே மாட்டாங்க. இதுதான் உண்மை. அப்படி மீறி வந்து ஆடுறதா இருந்தாச்சுன்னா அது வெளியே ஆடினாங்கன்னா அது ஆட்டக்காரனுக்கு மேலே இருக்கக்கூடிய தவறு என்று அர்த்தம். நன்றி.